சந்தைக்கு சந்தைக்கு போனாங்க. சந்தைக்கு போய் இந்த மாம்பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு வரைக்கும் சுபேசன் சொல்லிச்சு, சஜி இன்றைக்கு நான் ஒரு ஐட்டம் செய்ய போறேன், ரெண்டு மாம்பழ குல்ஃபி செய்ய போறேன் சொல்லி மாம்பழம் எடுத்திருக்கான்.
கரண்டி இருக்காங்க.
தெரியுமா ஏதாவது ஃபங்க்ஷன் வாங்குறது வாங்கினா
அஸ்மி என்ன செய்றீங்க?
இப்படி எடுத்து நக்கிறது.
பால் கொஞ்சம் சேர்ப்போம். ஓகே, இது இன்னைக்கு
ஓம்பா எது தன்றாக்கு?
ஓகே, இதை போடுவோம் மிக்சிக்கு. சுவே
ஆ
பார்த்தீங்களா பார்த்தீங்களா என்ன பிறகு நாங்கள் வந்து சொல்கிறோம் குல்ஃபியா இல்லை ஐஸ்கிரீமா இல்லை மாம்ப மாம் மாம்பழ ஸ்மூத்தியா எடுத்து நாங்கள் பேர் வைக்கிறோம்.
பாருங்க பாருங்க. இல்லாட்டிக்கு என்னன்னு நாங்க பேர் வைக்கிறோம்.
பிறகு என்
வாழைப்பழம் குல்ஃபியும் பண்ணிக்கலாம். வாழைப்பழத்தை இந்த மாதிரி வெட்டி போட்டுட்டு
ஐயோ, இது என்னன்ற போது நாங்க பேரை வச்சுட்டு வாழைப்பழ குல்ஃபி அடிப்போம்.
இது மே மேங்கோ குல்ஃபி
மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அக்கா எங்க இருந்து புகையெல்லாம் வருது?
புனிதனிக்க வச்சிருந்தானே. எப்படி வந்திருக்கு? சின்ன நீயா சின்ன பிள்ளை, நீயா சின்ன பிள்ளை இப்படி இருக்கான்னு பாருங்க. நான் வதச்சிட்டேன், ஆளை நல்லா வச்சு வதச்சிட்டேன். ஆனா வந்து சுடு தண்ணி ஐயாது. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S. இன்னைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து அக்கா கிட்ட வந்து நிற்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். நைட் டைம் சந்தைக்கு சந்தைக்கு போனாங்க. சந்தைக்கு போய் இந்த மாம்பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு வரைக்கும் சுபேசன் சொல்லிச்சு, சஜி இன்றைக்கு நான் ஒரு ஐட்டம் செய்ய போறேன். ரெண்டு ஒரு இடத்த நிற்க விட மாட்டாங்க.
கரண்டி இருக்காங்க. கொண்டாங்க மிதிச்சு வாங்க பாருங்க.
நான்
ஏன்டா எனக்கே இப்போ புதுசாக இருக்குது.
ஓகே, என்ன சொல்லுங்க அப்போ, மாம்பழத்தில் வந்து குல்ஃபி, மாம்பழ குல்ஃபி செய்ய போகிறேன் சொல்லி மாம்பழம் எடுத்திருக்கேன்.
சும்மா ரை பண்ணி பார்த்துருக்கேன். ம்
அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாம்பழம் இதுக்கு தேவையான பொருட்களை பாருங்க. இதை சத்தியமாக எனக்கு தெரியும், கடவுள் மேலே சத்தியமாக எனக்கு என்னென்ன செய்யறே தெரியாது.
சரி,
சுபேசன் தான் சொல்றேன். நான் சொன்ன குல்ஃபி வந்து பாலில் வந்து நல்லா பாலை வத்த விட்டு அதுக்குள்ள பாதாம் எல்லாம் போட்டு செய்கிற சுபேசன் தான் செய்கிற சாப்பிட்டு பார்க்கட்டேன். மாம்பழ குல்ஃபியா இந்த எங்க பால் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நிறைய பார்த்தீங்கன்னு சொன்னால்
அம்மா சம்பல் வந்துட்டு,
இந்த பாதாம் பாதாம் வாங்கி கொண்டு வந்திருக்கு சுபேசன்.
சம்பல் வந்துட்டு.
சம்பல் வந்துட்டா சாப்பிடுவோம். ஓகே வாங்க, இங்கே பாதாம் வாங்கி கொண்டு வந்திருக்கு. இது வந்து யாரும் கை வச்சா அடிப்பேனா?
மா
நான் உங்களை மாதிரி கேடுவா என்னைய பார்த்துட்டு சொல்றேன்.
ஓகே
ம் அக்கா என்ன செய்ய போறாங்களா சொல்லுங்க.
அது என்ன செய்றீங்க அஸ்மி?
ஓகே.
மாம்பழ குல்ஃபியா?
அதே போல பார்த்தீங்கன்னா மில்க் மைட், அதாவது வந்து பால் டீன் வாங்கிட்டு வந்திருக்கு. அஸ்மி என்ன தெரியுமா செஞ்சு, நாங்கள் சின்ன வயசுல இப்படி வாங்கி கலர் கலர் உடைச்சு சாப்பிடுவோம்.
பாதாம் இருக்குமா?
அதே மாதிரி உடைச்சு சாப்பிடுங்க,
இந்த அடையாளமே இருக்கு.
உடைச்சு சாப்பிட்டுருக்கு.
என்ன தம்பியை கொடுக்கல?
சாப்பாடு
தெரியுமா? ஏதாவது ஃபங்க்ஷன் வாங்குறது வாங்கினா
அஸ்மி என்ன செய்றீங்க?
இப்படி எடுத்து நக்கிறது.
ம் சூப்பராக இருக்கும். வாங்கி கொண்டு வந்திருக்கு. இப்போ எங்களுக்கு எல்லாம் வந்து மாம்பழ குல்ஃபி வந்து செஞ்சு தர போறேன். அதாவது
அவர் செய்யட்டும், நாங்க வேற வைப்போம்.
எப்படி பேச நக்கல் ஆ செய்யட்டு நாங்கள் பேரை வைப்போமா.
ஐயோ
முதல்ல குல்ஃபியா என்னண்டு ஓ எல்லாம் ஊற்றணும்.
அப்பா, இதுக்குள்ள பால் ஊத்தணுமா?
முதல்ல வந்து மாம்பழங்களை வெட்டுறேன், அப்படி செய்யட்டும். பேச இதை பற்றின கருத்துக்கள் நீங்களும் கதைக்கணும்.
இதுக்குள்ள பால் ஊத்தணும்.
இப்போ வந்து நீங்கள் வாயை இப்படி உம்மன்றது சூப்பர் குளூ போட்டு ஒட்டின மாதிரி வச்சிருந்தீங்கன்னு சொன்னா இல்லை நினைச்சிருவீங்கன்னா அப்போ சுபேசனுக்கு கதைக்க தெரியாது.
ரெண்டும் கதைக்க தெரியாதுன்னு.
ஆ நான் டிக்டாக் டிக்டாக்லாம் பார்த்துறான்,
ஆ இந்த கதைக்கிறார், வருது வார்த்தை வருது.
ம்
பார்த்துட்டு அதே மாதிரி செய்து பார்ப்போம்.
அண்ணா டிக்டாக்ல பார்த்துட்டு செய்றீங்க. அரவாசி பொய் என்ன
ம்
வேணாம்.
சி இதெல்லாம் உண்மையாக தானே இருக்கு.
அப்பா அப்பா,
அரவாசி போய்
ஓ
இது இந்த பால் இதுக்குள்ள ஊத்தணுமா மாம்பழத்துக்குள்ள?
ஓ ஊற்றணும் ஊற்றணும்.
ம் ம் எங்க மிக்சி மிக்சி ஜார் எடுக்கலையா?
என்ன ஆ ஆ ஆ மிர்ச்சி ஜெயராம்.
மிக்சி
ஓகே பொறுங்க, களி எடுத்துட்டு வரேன்.
அப்ப கரண்டி எப்படி செய்யலாம் தானே?
மிக்சி மாற்றாத அந்த சட்டி குல்ஃபி ஊற்றுறதுண்டா.
எந்த சட்டி? அடடா, இதுகளெல்லாம் தேவைப்படுது. என்ன என்னது?
அதான்
நாங்கள் எங்களுக்கு உங்களோட வாயை பத்துங்க.
எங்களுக்கு
இது இதுகெல்லாம் தேவைப்படுது எங்களுக்கு. நாங்கள் வந்து முதல் குடிச்ச ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எஸ்.
எஸ் ஞாபகம் இருக்கு. இவர் தானே சுபேச அண்ணா தானே எங்க
ஆ வாங்கி கொண்டு வந்து குடிச்சா இந்த சட்டி அளிப்ப தேவைப்படுது. களி போட்டு எடுப்பேன்.
மிச்சமெல்லாம் வாங்க தேடணுமே.
மிச்சமெல்லாம் தேடி எடுப்பேன் பாருங்க. எங்கம்மா செல்லக்குட்டி
சும்மா சும்மா இல்லையா காட்டாங்க வித்யா.
காட்டாதீங்க.
சரி ஆ ஆ
ஆ செல்லக்குட்டி எங்கம்மா இந்த கப்புகள் எல்லாம் கவனமா எடுத்து வச்சிருப்பாங்களாக்கா? களி எங்க?
கவனமா எடுத்து வச்சு சொல்லக்குட்டி. இங்க உங்க புள்ள இருக்குல்ல, அந்த இந்த புள்ள குயின் மகாராணி எடுத்து விளையாண்டு வசத்துக்கு போட்டு மண் சட்டி.
இந்தாங்க அஸ்மி,
நான் பார்க்கணும் செய்யறேன்.
பார்க்க வரீங்க பார்க்க போகிறீங்களா? இதெல்லாம் கிழிக்க தேவையில்லை, கரண்டியால் வலிக்கலாம்.
நாங்கள் சும்மா படத்துக்கு உங்களுக்கு அணி செய்கிறோம்.
நாங்கள் சும்மா படத்துக்கு.
நாங்கள் உண்மையை சொல்லிடுவோம்.
சரி சரி, நல்லா இருக்கும் பாபா.
ம் இது
இது மாம்பழ குல்ஃபி
சாப்பிட்டு பார்ப்போமே. சரி.
செய்து பார்க்கணும் அதானே.
ம்
ஆ இப்படி கிழிச்சா நல்லா வருது என்னண்ணா இழுக்க.
ம் பழம் தானே, நல்ல பழம் தானே.
ம்
அப்ப நல்ல பழத்தை எடுத்து படிக்கணும் என்னப்பா?
ம் பழம் காணுமா?
அப்பா காணும் காணும் மாம்பழம் காணும்பா,
ரெண்டு மாம்பழம் காணுமா தெரியல, பார்ப்போமா.
ம்
காணும் காணும் காணும்.
ஏன்னா நாங்கள் நிறைய பேர்லாம் நிற்கிறோம், அதால்
ம் காணுமோ தெரியாது.
பார்ப்போம்.
அப்ப காணுமா?
இப்போ விடுற பால் அதுதான் நாங்கள் இந்த பாதாம் நறுக்குவோம்.
பாதாம் மறக்க போறீங்களா?
ஆனா வெள்ளை கலர் குல்ஃபி உங்களுக்கு செய்ய தெரியுமா?
வெள்ளை கலர் குல்ஃபின்னா அது பாலை காய்ச்சணும்
வெட்டணும்.
ம்
இந்த பொண்ணு தான் அடிக்குது.
ம்
அதான்.
இதையும் கூட குட்டி குட்டியாக வெட்டணும். இந்தாங்க மிக்சியில்.
நீங்கள் இதை வெட்டுங்க, இதை வெட்டுங்க நீங்கள்.
ஆ இன்னும் நான் வெட்டி தரேன். ஓகே. ஆ
ம் மாம்பழத்தை முதல் போடுவோம்.
மிக்சிக்கையோ போட்டுட்டு மிக்சிக்கே மிக்சி ஜாருக்கையோ.
ஆ ரெண்டு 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 மூணு தானே.
ஆ நீங்கள் சொன்னீங்க அதான் கேட்டேன். மிக்சியில் போட்டுட்டு
சம்பளம் கொடுத்து விட்ட நீங்க போல.
கொஞ்சம் பால் கொஞ்சம் சேர்ப்போம்.
ஆ பெருசாக சொல்லுங்க.
பால் கொஞ்சம் சேர்க்கணும்.
பால் கொஞ்சம் சேர்ப்போம். ஓகே. இது இனிக்குமா பால்?
நினைக்காது உங்களாம் காணும்னு நினைக்கிறேன்.
ஆ
ம் காணும். ம்
ஓகே. பால் ஊற்றிருக்கு. பற்ற
எங்கால போடுங்க. எங்கே அது மா மில்க் மைட்
அண்ணா
மில்க் மைட் தான் இருக்குது. எங்களுக்கு கொஞ்சம் தாங்க.
எனக்கு
என்ன உடைக்கிறது?
இன்னும் நான் உங்களுக்கு தரேன். இன்னும் நான் உங்களுக்கு தரேன். அப்படி இல்லை, எப்படி மில்க் மைட் உடைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே
ம் காங்க என்ன
ஃபுல்லாக உடைச்சி சாப்பிடுவோம் சேசன்.
கைவட்டு பற்றும் கவனம். காங்க அப்படியே வைங்க, பிடிங்க. என்ன
ம் அப்படிங்க பாருங்க.
அப்பா எங்களுக்கும் கொஞ்சம் தரீங்களா?
ம் நீங்கள் பார்க்க எனக்கு பழைய ஞாபகங்கள் வருது.
தேன் இருக்கா? சரி தேன்
ஆ தேன் இல்லை இங்கே.
தாங்க போங்க
ஓகே.
இப்படிதான் நாங்களும் சின்ன வயசுல போய் அம்மாட்ட கேட்டு கொண்டு இப்ப
சின்ன வயசுலேருந்து எப்படி
இந்தாங்க
கொஞ்சம் நக்க
எல்லாருக்கும் தாங்க,
இந்தாங்க பிடிங்க பிடிங்க.
தாங்களேனம்மா.
எங்களுக்கு தாங்க
கைவட்டு பட்டுருமா? பிடிங்க.
அப்பா
தரமாட்டேன் அவங்களுக்கு. நாங்களும் எடுப்போம்.
எங்களுக்கு தான்.
இந்தாங்க அஸ்மி, அஸ்மி தாங்க.
பாதாமை வெட்டுங்க. நீங்கள்
ஓ நான் பாதம் பண்றேன்.
கண்ணு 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 கண்ணு
வெட்டி இப்பயே போட்டாலும் மிக்சியில் அடிச்சு வரும்.
ம் இங்கே சின்ன டப்பு தானே வாங்கி போடு.
ம்
ஆ இப்படி ஊத்தாத.
தேன் இருக்கா?
ம் எனக்கும்
ம் அப்படிமா.
அஸ்மி அஸ்மி
பிடிக்கும்.
ம்
அவன்கிட்ட
இருங்க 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 இருங்க.
நான் பார்க்க போறேன்.
இதுல இருந்து பாருங்க.
ஆஸ்மி சத்தம் போடாம.
அம்மா தூக்கி வை.
இந்த இதுல இருந்து பாருங்க பாட்டு.
அம்மா நான் தனிமையில அப்ப திருப்பில காட்டி தானே பார்க்கலாம்.
அதுல நின்றா மறைக்கும். ம் ரெண்டு பாருங்க.
பாதாம் கொஞ்சம் போடுவோம் இதுக்கு. மற்றது பா அது மேலே போடுறது.
பாதாமில கொஞ்சம் நிறைய போட்டா நல்லா இருக்கும் குல்ஃபிக்கு. ஓ
இது பொல்லுக்கு எதுக்கு போட போகிறோம்?
ஆ அதுக்கு கொஞ்சம் காணும்.
அப்ப நான் தான் போடுவேன்.
மிக்சியில போட்டு அடிச்சா நல்லா அடிபட்டு என்ன.
ஓ ஆமாக்கா. ஆனா தூளாயிட்டுக்கா.
இங்க விடுங்க, தள்ளுங்க.
ஓம்பா பாய்ங்க மல்லா இல்லை எதை தன்றாக்கு?
ஓகே, இதை போடுவோம் மிக்சிக்கு. சுவேசம் தான் செய்கிறேன். எங்களுக்கு இந்த ஐட்டமே தெரியல. பாப்போம்.
சும்மா எப்படி வந்தாலும் வேற லேசா இருக்கும்.
சரி பாருங்க, நான் அடிக்கிறேன். கொஞ்சம் பாருங்க, அடிக்கணும்.
ஓ
இப்படி நாங்கள் மிக்சியில் போடுவோமா? எங்கள் மிக்சி ஓகே சரிதானே? இறங்க வந்துட்டு அது சும்மா அப்படி வலிக்க வருது இல்லை ஈஸியாக.
வருது. அதுதான் பாத்தீங்க, இந்த டெக்னிக் தான் அப்ப சரி.
ஆ
திருப்பி வெட்டுறீங்களோண்ணா, இது காணாம வந்துட்டு.
என்னென்னா ஓ ஏன்னா எங்களை காணாது, என்ன நிறைய பேர் ஆக்காது.
ம் இப்போ
அதில் நாங்கள் கிடக்கிற மூணு மாம்பழத்தையும் வெட்டுவோம்.
வெட்டுவோம்.
ஆ வெட்டிட்டு
ரசு இது உள்ளுக்கு தள்ளுங்க.
இந்த ரெசிபியை ஃபுல்லாக விட்டுட்டு
ம்
ஃபுல்லாக ஃபுல்லாக விட்டுட்டு மேலே அப்படியே கொஞ்சம் டீ பிரித்து வைக்குங்க. மேலே மூணு
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்யறாங்க அந்த குல்ஃபி. வாதா விட்டுங்க. இவர வா வெட்ட, இவ வெட்ட.
அது பாதாம் மட்டும் எரியும் போல இருக்கு. பாதாம் முறைக்கு.
பாதாம் உரிக்குது.
ம்
அந்த மிளகாய் எல்லாம் வச்சு வெட்டினா இது தட்டு எனக்கு தெரியாது.
வாத்தி கட்டியிருக்காங்க.
மிளகாய் வெட்டினேன்.
ம்
இந்த மாங்காய் கொட்டை சூப்பர், சுகமே சுகம்.
நான் இதே சாப்பிடுங்க. இதை சாலையை கிடக்கணும். ஆ பாதாம் கீழே வந்துச்சு. இதை மாற்றி பாதாத்தை பாதாம் எடுத்து போட்டு மாற்றி வச்சுட்டா தெரியும். ஓகேயா?
ம்
சரி, நாங்கள் இதுக்கு பாலை விட்டுட்டு ரெண்டாவது காணாது கிடக்கிற பாலை விடுவோம்.
ம் அந்த பாலில் தான் இருக்குது என்ன விஷயம்.
பாலை நாங்கள் அப்போ தான் குறைய விட்டுட்டோம்.
அதுதான் பிரச்சனை.
ம் இப்போ இப்போ காணுமான்னு நினைக்கிறேன். விடுவோம்.
சரி, கொஞ்சம் கூட விட்டீங்கன்னா கூட வரும் தானே, அப்படி விடக்கூடாது.
காணும் விட்டால் டேஸ்ட்லாம் வந்துடுமோ? மாம்பழம் காணாது.
அதுவும் சரிதான்.
மில்க் மெய்ட் கொஞ்சம் கூட விடுவோமா? நினைக்கிறேன்.
என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் விடுவோம். ம்
கிளாஸ் அடிக்கலாம்.
ம்
என்னக்கா பிள்ளை?
இப்படி தோலை உரிச்சு போட்டு தான் பட்டுறேன் நான்.
ம்
அப்போ தான் நல்லா இருக்கும். இந்த இது என்னன்னு எனக்கு தெரியல, ஊற வச்சுட்டு பட்டுறதா இல்லாட்டி ரெண்டும் தெரியல எனக்கு.
ஆர்டர் ஒன்றும் தெரியும்.
இதை பற்றின இது ஊற வச்சுட்டு வெட்டுறதா இல்லாட்டி ஊற விடாம வெட்டுறாண்டு.
என்னது
சரியா? இப்படி
மாம்பழத்தை சாலியக்காக கொடுத்துருக்கலாமே ஈஸியாக.
இப்படி வெட்டி போட்டு இந்த பெரிய பெரிய ஹோட்டலில் இப்படி தான் செய்வாங்க. சரிம்மா,
அதே மாதிரி நாங்களும் ட்ரை பண்ணோம்.
ட்ரை பண்ணுவோம்.
இதை குடிச்சு பாருங்க ஈஸியாக. Okay aunty taste.
குடிச்சு பாருங்க,
அப்பா குச்சி வைக்கணும்ல, குச்சி
ஓ ஆ
நல்லா இருக்கா?
வைக்கணும்.
புட்டா மிஞ்சி மடக்குது, எரிஞ்சிட்டு. ஐயோ,
சட்டி கதை இல்லை,
சரி
கடுகின வாசம் மணக்குதா?
சரியா?
சட்டி ஆகாத.
பத்தியா கதை?
எத்தனை வச்சுனாங்க அங்கே?
மூன்று.
ம் சாப்பிடுங்க.
அசு இதை பெரிய பாட்டு கொடுத்துட்டாங்க. என்ன அசு?
எட்டு பேர் வருவோமா அங்கே?
ஆ.
ஓகே.
ஓகே, அலுவல் முடிஞ்சு. இதுக்கு மேலே இப்போ இதை தூவ போகிறாங்க போல.
ம்
நான் பார்க்கவே ஒரு வடிவா இருக்கு.
யான் ஒன்று ரெண்டு.
இல்லை உண்மையா? அதுகளுக்கு போடல பாதம்.
படிக்கிறேன். ஓகே வாங்க, நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு
ஏற்கனவே மூணு வச்சுட்டேன்.
இதுக்கு மேலே அந்த அலுமினிய தாள் போட்டு மூடணும். ஆனால் அது இல்லாதபடியா.
எப்படி நல்லா இருக்கு. நீங்க வேணும்னு சொல்ல போறீங்கன்னா
அம்மா அம்மா குச்சி தேவையா?
இப்போ வந்து
அம்மா குச்சி தேவையா?
ஆ
குச்சி இல்லை குல்ஃபி.
குச்சி குச்சி தேவையாம்மா?
ஓகே, குச்சி தேவையில்லை, கரண்டியால் சாப்பிடும்.
அதை எடுங்க, அதுக்கு பாதாம் போடணும்.
அதுக்கு பாதாம கொண்டு இருந்து இதில் போடுவோமே. உண்டான காயமங்கும் தன்னாலே மாறி போகும் மாயம்.
கண்
நல்ல பாட்டுகள் படிப்பேன்.
பொன்பானே பொன்பானே.
எந்த காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காதே பொன்மானே. மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
சஜி சஜி சஜி
கொப்பரைட் விழ போகுது, கொப்பரைட் விழ போகுது.
அது மூடு. இந்த காணுங்க.
இப்படி இப்படி வெட்டிட்டு இப்படி
நான் பாரு, இந்த இந்த பெருசு தான் மட்டும்.
இப்படி இப்படி
அந்த குல்ஃபிக்கு வாரதை பார்க்கலையே நீங்கள். இப்படி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்த்தபடியாக தான் நான் வெட்டுறேன்.
ஆ ம் அது
ஓகே, இதை கொண்டே போடுவோம். வச்சா ஓகே, இப்போ வந்து மேலாப்பா இந்த குல்ஃபிக்கு என்ன செய்ய போகிறது?
இது பாதாம் தூவ போறோம்.
தூவல்
போலாம்
போறோம்.
பாதாம்.
ஐயோ சாமி, இவ்வளோ டேஸ்ட் கூட.
ஐயோ
இது நாங்க டேஸ்ட் பண்ணவே இல்லை.
சா சாப்பிடவே இல்லை.
என் காலமான போரும் என்ன?
அக்கா என்ன சொன்னீங்க?
என் மேனி தாங்கி கொள்ளும். பாத்தீங்களா எப்படி நீட்டை அடுக்கி விட்டு கிடக்கண்டு கடையில்.
கடையில வாங்கினதோட தோட்டம் போயிடும்.
எப்படி எப்படி பாருங்க, நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு எப்படி அடுக்கி விட்டுருக்குறோம்னு சொல்லி. பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தீங்களா?
நெக்ஸ்ட் போ.
பாருங்க பாருங்க.
பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க.
ஓகே.
தேத்தண்ணி மாதிரி இருக்குது என்னம்மா?
ம்
ம் ஏன் நான் சொல்லிட்டு நீங்க சொல்லாமே விட்டுதான்.
என்ன பிறகு நாங்கள் வந்து சொல்கிறோம் குல்ஃபியா இல்லை ஐஸ்கிரீமா இல்லை மாம்ப மாம் மாம்பழ ஸ்மூத்தியா எடுத்து நாங்கள் பேர் வைக்கிறோம் பிறகு.
இல்லாட்டிக்கு என்னன்னு நாங்க பேர் வைக்கிறோம்.
ஓகே,
காட்டுங்க.
இந்த காட்டியாச்சு. அப்போ அசிங்கம் பற்றி மூட ஓகே அஸ்மி அப்படியே இந்த பாட்டு பாட்டி விடுமா?
அம்மா கொப்பிரைட் விட போதக்கா.
ஐயோ அதான் என்ன பாட்டு அஸ்மி படிப்பேன்? இருங்க, என்ன பாட்டு படிப்பேன்?
என் காதல் நாளும்
ஆ
என்ன பாட்டா?
என்னது?
ஆ அந்த பாட்டு.
ஆ இந்த பாட்டா? உண்டான காயம் என்ன உன்னால கா- என்ன பாட்டா கடவுள்?
ஆறி போகும்.
கொப்பிரைட் இல்ல போது
ஐயோ
அஸ்மிக்கு அஸ்மிக்கு என்ன பாட்டு தெரியும்?
இல்ல
என்ன
உண்டான காயமெங்கும் தன்னாலே மா.
காப்பி காப்பிரைட் இல்ல போது.
அஸ்மியோர அடிக்கடி எங்களுக்கு இது சொல்லி கொண்டிருக்குது. நீங்க படிங்க பாட்டு, கொப்பையாய் விழுந்தா பரவாயில்ல.
அது பரவாயில்ல, விழுந்தா எங்களுக்கு தானே நட்டம்.
சரியா?
நீ படி.
படிங்க படிங்க பாட்டு படிங்க, சரியா? ஆ. உண்டான காயமெங்கும் தன்னாலே மாறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே, எந்த காயமான போதும்
அஸ்மின் குரலே கேட்கலே.
வாழைப்பழ குல்ஃபி அடிக்கலாம்.
என்
வாழைப்பழத்தை இதை மாதிரி வெட்டி போட்டுட்டு
ஐயோ இது என்னன்னு போல நாங்க பேரை வச்சுட்டு வாழைப்பழ குல்ஃபி அடிப்போம்.
இது மே மேங்கோ குல்ஃபி. ஆ
ஓகே.
அடுத்து அடுத்து நாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம் வேற என்ன குல்ஃபியாண்டு.
ம் ஆ
இங்க
உண்டான காயமெங்கும் தன்னாலே மாறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே, என்ன காயமான போதும் என் மேனி தாங்கி கொள்ளும் உந்த மேனி தாங்காது பொன்னேனே.
இவங்க ரெண்டு பேரும்
மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல,
ஒரு மனித
அக்கா எங்க இருந்து புகையெல்லாம் வருது?
அதையும் தாண்டி புனிதமானது.
உங்களை எங்க இருந்து வருதா சரி?
அதுதான்
என்னப்பா ஏதாச்சும் எரிஞ்சு எரிஞ்சு மணக்குதோ?
புகை தெரியுதா?
எங்கடா என்னக்கா எரிஞ்சு மணக்குது?
என்ன புகை வருது? இந்த வடிவேல் சொன்னாரு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கருப்பியில துண்ட பக்கத்துல வச்சுட்டு புட்டை பக்கத்துல அங்க புறாந்தையில போயிருக்க, புறாந்தைக்கு புகை வருது.
என்னடா ஒரே புகமயமா இருக்கு. அது எரிஞ்சிட்டு.
என்ன அடுப்பு அடுப்பே இல்லையாமான புகை வருது.
இவங்க பாட்டு பாடிக்கொண்டிருக்கீங்களே.
வந்து பார்த்தா பக்கத்துல கருக்கியில துணி எரிஞ்சு கொண்டு இருக்குது. எப்படி புகை மண்டல பாருங்க எங்க மேல.
தப்பிட்டோம். அது கீழே காசுல போயிருந்தேன்.
ம்
இந்தா தெரியுதா புகை எல்லாம்? ஐயோ
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா குல்ஃபி செஞ்சு வச்சதை நாங்க நேற்று, இன்றைக்கு பாப்போம் எப்படி இருக்கும்னு சொல்லி வாங்க. பாத்தீங்களா? அதோட வந்து உங்களுக்கு நான் சொல்லியில நான் வந்து இதுக்கும் செஞ்சு வச்சு விட்டேன். என்ன சொன்னா இதை வந்து அப்படியே கலட்டி குடிக்கிறதுக்காக இதை வந்து இப்போ கொண்டு போவோம். இதுக்கு கிடக்கு நிறைய கிடக்கு, அதாவது வந்து இன்னும் நாலு கிடக்கு. நாங்கள் அந்த மூண்டை கொண்டே வச்சு சுடுதண்ணியில் வச்சுட்டு நான் கொண்டு கலட்டி எடுத்து குடிப்போம். வாங்க. ஓகே ரித்தே காஸ்மி என்ன செய்ய போறோம்னு சொன்னா சுடுதண்ணி எடுத்து, ஐயோ சுடுதண்ணி, சுடுதண்ணி, சுடுதண்ணி. என்ன செய்யறது சொல்லிட்டு சரி சரி சாலியக்கா, இப்ப இது நல்லா கட்டி ஆயிட்டல்ல, அதனால ஊத்துது ஊத்து ஊத்துது.
ஓட்டு ஊட்டு ஊட்டு.
ஊத்துது.
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இது செஞ்சதானே, இதை வந்து நாங்க இப்ப சுடுதண்ணிக்க வச்சிருக்கோம் சாலியக்கா. ஏன் சொல்லாப்போம் சுடுதண்ணி?
அம்மாச்சி எனக்கு இது
ஆ இந்தா அப்படி கூட கொண்டு வந்து காட்டுங்க. சுடுதண்ணிக்க வச்சிருந்தானே. நா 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 எப்படி வந்திருக்கு? சின்ன நீயா சின்ன புள்ள, நீயா சின்ன புள்ள, நீயா சின்ன புள்ள.
இது பேசினா நான் ஒழுங்கு போயிடலாம்.
சரி சரி இந்தா இந்தா அஸ்மி எடுங்க அப்படியே.
எனக்கு அதுதான் வேணும்.
எது வேணும்? ஆ ஆ பாருங்க வரேன்.
இந்த குச்சி போட்டுருக்காங்க
இதுக்கு வச்சுட்டு எப்படி ஐடியா, எப்படி வந்து ஐடியாவா செய்யுங்க.
ம் ம் ம்
இப்போ இதில் சாலைக்கா டின் பால் இருக்குல்ல, டின் பால் அப்படியே சுற்றி ஊற்றி போட்டு குடிக்க இன்னும் நல்லா இருக்கும்.
எடுத்துருவாங்க.
சிம்பாலா
நீ போகிறங்க போகிறங்க, நீங்கள் போகணும். நில்லுங்க.
ம்
ம்
இங்கே இங்கே
நாங்களா தங்கடம்
அச்சி
அச்சிரி அச்சிரி என்னையா?
அச்சி
ஆ அச்சிரி
ஐஸ்கிரீம்.
அச்சு
அஸ்மி
வா.
சரி வா, குடிச்சு பாருங்க, சாப்பிடுவாங்க.
நமஸ்தே அச்சி
என்ன அஸ்மி செய்யுது? நமஸ்தேயா.
அச்சி
அச்சிரீம் அச்சிரீம் ஜூச்சு வா அஸ்மி தாங்க.
டுய் டுய்
பாத்தீங்களா சாலேக்கா எப்படிங்க?
ம்
கீழே விழுத்துறப்படா, கீழே விழுத்துறப்படா.
லே
ம் வாங்க கிட்ட பிடிங்க, இங்க வாங்க, நீட்டி காட்டுங்க எப்படி இருக்காண்டு, எப்படி இருக்கான்னு பாருங்க.
சிக்கி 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 சிக்கி.
பாத்தீங்களா? ம் எப்படி இருக்கு சுபேசன் செய்த
மேங்கோ ஐஸ்கிரீம்.
மேங்கோ குல்ஃபி?
மேங்கோ.
நான் மேங்கோ குல்ஃபி சாப்பிட்டதே இல்லை. இப்படி என்னம்மா
நாங்களும் சாப்பிட்டு அதில் உண்மையாக வந்து நல்லா தான் வந்திருக்கு.
ம்
நாங்கள் செய்யக்க கொஞ்சம் ஆளை வச்சு கலாய்ச்சி நாங்கள் தான் வதச்சிட்டேன், ஆளை நல்லா வச்சு வதச்சிட்டேன்.
வச்சுட்டேன்.
ஆனால் வந்து சுடு சுடு தண்ணி ஐயாது,
ம்
வெறும் சுடு தண்ணியை குடிக்கிறீங்க. எப்படி இருக்காங்க உங்களுடைய மச்சான் செய்தது?
நல்லா இருக்கு. சரி, நீ செய்கிற சாப்பாடோட நல்லா தான் இருக்கு.
ஆ
நீ செய்கிற சாப்பாடோட நல்லா தான் இருக்கு.
எப்படி நக்கல்?
தா
ஆ தாங்க.
தாங்க
ஆ ஆமாம்
அதுக்குள்ள வச்சு விடு சதி, விழுத்திடுவான் சதி, விழுத்திடுவான் சதி.
குடிக்கிறது அவர்.
நீ ஆளுக்கு என்ன செய்யிருக்கலாம்
டு
ஆ
சின்ன நான் வந்து போட்டு கொடுத்துருக்கலாம்.
நாங்கள் நினைக்கலையே அவரை. நல்லா இருக்கேனா
ம் சுடுதண்ணி இருந்தாங்க.
ம் சொல்லுங்க.
வா.
எனக்கு பேர் அஸ்மிதா.
ம்
என்ன நடந்தது தெரியுதுண்டா?
சொல்லுங்க, ரெண்டு பேரும் அஸ்மிதா.
ம் இங்கே
பிச்சைக்காரங்க மாதிரி தானே நிற்பீங்க நீங்க.
யாரு? நானா? இந்த மாம்பழம் மற்ற வந்து பாதாம் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
ம்
இது சத்தியமா அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு.
இங்க பாருங்க,
ம் நல்லா இருக்கு,
ஆ
உங்களை மச்சான் எப்படி இருக்குது?
ம்
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
உங்க மச்சான் செஞ்சது எப்படி இருக்கு?
அம்மா இங்க பாருங்க, என்ன ஐஸ்கிரீம் எல்லாமே.
ம் உங்களோட அப்பா செஞ்சது எப்படி இருக்கு?
அம்மா வெள்ளை குல்ஃபில பாதாம் அரைச்சிட்டு வெள்ளை குல்ஃபில முன்னுக்கு போட்டு இதுல
ம் ம்
இதுக்கு தண்ணியெல்லாம் குறைக்கலையே கடையில மாதிரி.
போட்டுட்டு அப்படி
தண்ணி ஒன்றுமே கலக்கல. அவ்வளோ வந்து பாலும் பால் டின்னும் மாம்பழமும் பாதாம் அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
ம் சத்து மாவா இருக்கு.
இதை வந்து
வாங்குறேன்.
இதை வந்து பவித்ராக்களை குடிச்சிட்டு போங்கன்னு சொல்ல இல்ல வந்து குடிக்கிற வேலை அவையில் வரைக்கும் இருக்குமோ தெரியாது.
ஓ நாங்கள் வந்து தெரியல, அதுதான் சரி.
பாவம் ஒன்றும் செய்யலாது.
என்ன செய்யறது?
ம் ஒன்று வைப்பேன், ஒன்றுல இப்படி மூண்டா பிரிச்சு கொடுப்பேன்.
எந்த வைப்போம் ஒண்டா இருக்கு, இவ்வளவு தான் இருக்கா?
ஆ இல்லை ஓகே, விடிய முடிச்சுக்குள்ள மருத்தே. வா சாரி சாரி மாஸ்மி
அம்மா
ஓகே சொல்லுங்க
வீடியோ முடிப்பு மருத்தே.
அப்பா அப்பா
அப்படிடுவான். ஆ
ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து இப்படி செஞ்சு பாருங்க, உண்மை அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுட்டு நாங்கள் வந்து வடிவா குடிக்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி
நச்சிதா.
நீங்க
ரித்தி ரித்தி.
சொல்லுங்க, நீங்க நீங்க சொல்ல சொல்லுவா நீங்க.
ஆ ஆறு ஆறு அவன் சொல்ல நாளைக்கு ஆயிரம். ரித்தி சொல்லுங்க, ரித்தி அவ உங்களோட கையன். ஓகே பாய் காட்டுங்க எல்லாரும். பாய்.
பாய்.
பாய்.